நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலினுடைய வெற்றிக்கு வேட்டு, வாயை கிளறிய அதிமுக, விட்டில் பூச்சியாக விழுந்த அண்ணாமலை. இன்னைக்கு அரசியல் பார்வையாளர்கள் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலானது பாமகவுக்கு வெற்றியை தந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா இரண்டாம் இடம் கூட பாமக வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லை குறைஞ்சபட்சம் டெபாசிட்டாவது வாங்கியிருக்குங்க பாமக. ஆனால் அண்ணாமலையால் அதெல்லாம் கெட்டுப்போச்சோ என்ற எண்ணம் தான் இப்போ இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. என்ன நடந்து போச்சு? பாமகவுடைய வெற்றிக்கு அண்ணாமலை அவர்கள் எப்படி வேட்டு வச்சார்? அரசியல் பார்வையாளர்கள் என்ன சொல்கிறாங்க? எல்லாவற்றையும் கேட்கலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. பழைய மாதிரி நம்மளால் ஆவேசமாக பேச முடியாது, கண் வந்து அதிரக்கூடாது. அதனால் குரலை நான் தாழ்த்தி தான் பேசணும். அதனால் வார்த்தைகள் தெளிவாக இல்லைன்னா கொஞ்சம் மன்னிச்சிடுங்க. இப்போ வாங்க விஷயத்துக்கு போகலாம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஜெயக்குமார் அவர்கள் திடீரென அண்ணாமலை அவர்கள் லண்டன் போகிற விஷயத்தை பற்றி பேசுகிறார். அவருக்கும் லண்டன் போகிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? அது பாஜக கட்சி எடுத்த முடிவு. தன் கட்சியில் இருக்கக்கூடியவங்க எப்படி அரசியலில் அப்டேட்டாக இருக்க வேண்டும் என்று பாஜக நினைக்கிது. அதனால் அவங்க லண்டன் வரைக்கும் அனுப்பலாம், இல்லை உலகத்தினுடைய எந்த மூலைக்கு வேண்டுமானாலும் பாஜக காரியதர்சிகளை அனுப்பலாம். இப்போ பிரதமர் நரேந்திர மோடிக்கு பிறகு யார் வருவாங்க? யோகி வருவாங்க. யோகிக்கு பிறகு யார் வருவாங்க அப்படின்றது யோசிக்கக்கூடிய தருணமாக இருக்குது. அதனால் அண்ணாமலை அவர்களை கொண்டு வரலாம் அப்படின்னு கூட யோசிக்கலாம். நல்லா படித்தவர், அரசியல் அதிரடிகளை காட்டுகின்றார். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்கு பிறகு இல்லை ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சு கூட வச்சுக்கோங்களேன், அப்போது அண்ணாமலை அவர்களை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தலாம். ஏன்னா இது பொய்யாக வாய்ப்பு கிடையாது. இந்த நாடாளுமன்ற தேர்தலே வந்து அண்ணாமலை வந்து தமிழகத்தில் மட்டும் பிரச்சாரம் பண்ணிட்டு நின்று இல்லை. கர்நாடகா பிரச்சாரம் பண்ணார், கேரளா பிரச்சாரம் பண்ணார், ஆந்திரா, தெலுங்கானா, டெல்லி, உத்தரப்பிரதேசம் என்று சொல்லிட்டு இந்தியாவில் இருந்த எல்லா ஸ்டேட்டுக்கும் போய் பிரச்சாரம் பண்ணார். இப்போ எல்லாருக்கும் ஒரு எண்ணம் தோன்றும், அடப்போயா அண்ணாமலை அவர்கள் ஒரு தமிழராக இருப்பதனால இந்தியா முழுவதும் எங்கே தமிழர்கள் அதிகமாக இருக்கிறாங்களோ அங்கே போய் அவரை பிரச்சாரம் பண்ணி தமிழருடைய ஓட்டானது அண்ணாமலையால் பாஜகவுக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்தியா முழுவதும் பிரச்சாரம் பண்ண அனுப்பியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருப்பீங்க. ஆனால் அதுதான் கிடையாது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் வெறுமனே தமிழர் பெல்ட்டில் மட்டும் போய் பிரச்சாரம் பண்ணலை. இந்தி, கன்னடா, தெலுங்கு என்று எல்லா மொழிக்காரர்களும் வந்து எங்கே அதிகமாக இருக்காங்க அந்த இடத்துலையும் பிரச்சாரம் பண்ணார். எல்லாருக்கும் தெரியும், தெலுங்கானாவில் போனார். தமிழ்நாட்டுடைய சிங்கம் என்று அங்கே இருக்கக்கூடிய தெலுங்கானாவாதிகள் மொத்த பேருமே கோஷம் எழுப்பினாங்க. கன்னடா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அங்கே பணிபுரிந்ததுனால அண்ணாமலைக்கு கன்னடா நல்லா தெரியும். டெல்லியிலேருந்து எல்லா இடங்களிலும் சரி, தமிழ் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இடங்கள்லையும் போய் அவர் பிரச்சாரம் பண்ணார். அவருக்கு ஆரவாரங்கள் இருந்தது, அணிவகுத்து வந்த கூட்டங்களை நம்மளால் பார்க்க முடிந்தது. அதனால் இந்தியா முழுவதும் அறியப்படுகின்ற தலைவராக அண்ணாமலை இருக்கிறாரு. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் அடுத்தடுத்த தலைமைக்கு அண்ணாமலையை கொண்டு வரணும் அப்படின்றது தான் பாஜகவோட எண்ணம். அதற்காக தான் பாஜக சார்பில் பன்னெண்டு பேரை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த பன்னெண்டு பேரில் வந்து அண்ணாமலை இடம்பெற்றிருக்கின்றார். அவர் லண்டனுக்கு போகிறாரு. இது பாஜக கட்சியினுடைய முடிவு. இதை யாரும் கேள்வி எழுப்பக்கூடாது, அது உட்கட்சி பிரச்சனை தான் அப்படின்னு கடந்து போகணும். ஆனால் அதிமுகவில் இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை பாஜக கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணியிருப்பது கூட தெரியாமல் அவர் தொடர்ந்து பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாருங்க. அதுவும் இல்லாமல் லண்டன் போய் என்னங்க படிக்க போகிறாரு? தமிழகத்தில் தானங்க அரசியல் பண்ண போகிறாரு. தமிழகத்தில் பெரியாரையும் அண்ணாவையும் புரட்சித் தலைவரும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களையும் படித்தா போதுமே, இங்கே வெற்றி பெற்றுட்டு போகலாமே, எதுக்கு லண்டன் போகிறாராம்? லண்டன் லண்டன் போய் என்ன பண்ண போகிறாரு? அங்கே இருக்கின்ற ரிஷி சுனக் மாதிரி ஆக போகிறாரா? பைடன் மாதிரி ஆக போகிறாரா? ட்ரம்ப் மாதிரி ஆக போகிறாரா? எதுக்கு அங்கே போகணும்? இங்கேயே ஒன்றும் நாடாளுமன்ற தேர்தலில் அவரால் கிழிக்க முடியல, அங்கே ஏன் போகணும் என்று கொச்சையாக பேசுகின்றார். இது அப்பட்டமாக தெரியுது. விக்கிரவாண்டி தேர்தலுக்காக அண்ணாமலை அவருடைய வாயை கலரணும், அதன் மூலமாக அண்ணாமலை அவர்கள் கோபம் அடைய வேண்டும். அப்படி கோபம் அடைந்து அதிமுக தொடர்பாக, அதிமுக தலைமை தொடர்பாக அவர் கருத்து தெரிவிக்க வேண்டும். அதன் மூலமாக விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் பாமக கூட்டணிக்கு ஓட்டு போடக்கூடாது, இதற்காகவே கலப்பப்படுகிறது. ஆனால் இதை தெரிஞ்சு பேசினாரோ இல்லை தெரியாமல் பேசினாரோ அண்ணாமலை நமக்கு தெரியாது. அதற்கு பிறகு ஜெயக்குமாரை எப்படியெல்லாம் வச்சு செய்ய முடியுமோ அப்படி வச்சு செஞ்சார். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியை எப்படி வச்சு செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் வச்சு செஞ்சிட்டார். அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் எப்போதும் ஒரு வழக்கம் கொண்டவர். ஜெயக்குமார் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசிவிட்டார் என்றால் அதற்கு பிறகு வந்து எடப்பாடி பழனிசாமி பேசவே மாட்டார், அது கடந்து சென்று விடுவார். இல்லை திமுக மீது பிரதானமாக குற்றச்சாட்டு வைப்பார். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நாடாளுமன்ற தேர்தலானது நடந்து முடிந்தது. திமுக மத்தியில் இருக்கக்கூடிய மோடி அமித்ஷா பற்றி எக்கச்சக்கமான குறை, பாஜகவை கிழி கிழின்னு கிழிச்சார் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். ஆனால் நம்ம எடப்பாடி பழனிசாமி முழுக்க முழுக்க நாடாளுமன்ற தேர்தலில் திமுக மட்டுமே குறி வச்சு அடித்தார். அவருக்கு தெரியும், திமுக வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவுடைய பரம எதிரி. அதிமுகவுடைய தலைவர்கள் அத்தனை பேரும் திமுகவை தீய சக்தி தான் என்று சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது திமுக விமர்சனம் பண்ணாதான் அதிமுகக்கான வாக்கு அப்படின்னு அழகாக குறி வச்சு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வச்சு செஞ்சார். ஆனால் இன்றைக்கி தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிவிட்டு அதை பட்டியலிட வேண்டிய எடப்பாடி பழனிசாமி ஜெயக்குமார் அவர்கள் வந்து அண்ணாமலை அவருக்கு பதிலடி கொடுத்துட்ட பிறகு மீண்டும் அண்ணாமலை பற்றி பேசுகிறார்.
அதே மாதிரி தான் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டியில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கொதித்து எழுந்தார். எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு துரோகி இருக்க முடியுமா? பிரதமர் பக்கத்துலேயே பேர் உட்கார வச்சாங்க, தென்மண்டலத்துக்கு பொறுப்பாளராக நியமித்தாங்க. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி தமிழகம் வந்து மொத்தத்தையும் கவுத்துட்டாரு. அவர் மாதிரி துரோகி யாரும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமியில் அதிமுக இருக்கணும், ரெட்டலைக்கு வாக்கு விழணும் அப்படின்றதுக்காக எடப்பாடி பழனிசாமி ஃபோன் பண்ணி சொன்னாருங்க, ஈரோடு தேர்தலில் வந்து ஒட்டுமொத்தமாக அதிமுகவுக்கு வாக்கு வரணும், அந்த பன்னீர்செல்வத்தை கொஞ்சம் வேட்பாளரை திரும்ப பெற சொல்லுங்க அப்படின்னாங்க. ஒத்த வார்த்தை தான் பன்னீர்செல்வத்துக்கிட்ட கேட்டேன், அவர் விட்டு கொடுத்தாரு. இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வேட்பாளரெல்லாம் வாபஸ் வாங்க வச்சு என்னத்தை கிழிச்சார்? எடப்பாடி பழனிசாமியோட துரோகங்கள் என்ன தெரியுமா? அவர் யாருக்காவது விசுவாசமாக இருந்திருக்கின்றாரா? அவரை மாதிரி துரோகிகள் யாரும் கிடையாது என்று விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது எடப்பாடி பழனிசாமி கிழி கிழி கிழிச்சார் நம்முடைய அண்ணாமலை. அதற்கு ஆர்பி உதயகுமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லிட்டார். பதில் சொன்ன பிறகும் நேற்று வந்து எடப்பாடி பழனிசாமி மீண்டும் அண்ணாமலை பற்றி தான் பேசுகிறார். அவரை மாதிரி துரோகி இருக்க முடியுமா? ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு முடிவெடுப்போம். அந்த முடிவில் நாம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் அதற்காக வியூகங்கள் பல வகுப்போம். அந்த மாதிரி தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்காக அண்ணாமலை கிட்ட சொல்லி நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதிமுக வேட்பாளருக்கு வருகின்ற வாக்கானது சிதறிவிடக்கூடாது, கொஞ்சம் பாருங்கள், பேசுங்க, எப்படியெல்லாம் நம்ம வெற்றி பெற முடியுமோ, நம்ம கூட்டணியானது திமுக வீழ்த்தணுமோ அதற்கான வழிமுறைகள்லாம் நீங்கள் செய்யலாம் நினச்சா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பன்னீர்செல்வத்தினுடைய வேட்பாளர்லாம் வாபஸ் வாங்க சொன்னோம். அது அந்த தேர்தலுக்கான முன்னெடுப்பு. அதையே எல்லாத்தையும் பேச முடியுமா? அதுவும் இல்லாமல் யாரால் வந்து அதிமுக பாஜக கூட்டணி பிரிஞ்சுது? நான் போய் டெல்லியில் பிரதமர் பின்னாடி உக்காந்தேன், பக்கத்தில் உக்காந்தேன், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதற்கு பிறகு நடந்த காட்சிகளை பார்த்தீங்களா இல்லையா? எங்கள் தலைவர்களை வரிசையாக விமர்சனம் பண்ணுறாரு. அண்ணா தான் எங்களுடைய லோகம். அண்ணாவுக்கு பிறகு திமுக என்பது கலைஞர் திமுகவாக மாறிப்போச்சு. ஆனால் அண்ணா திமுகவாக இருக்கணும் அப்படின்ற ஒரே எண்ணத்துக்காக அண்ணா வழியினுடைய கொள்கையை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும் என்பதற்காக அண்ணா பெயரை வச்சு கட்சி நடத்துகிறோம். அந்த அண்ணாவை அசிங்கமாக பேசுகிறாரு நம்முடைய அண்ணாமலை அவர்கள். அண்ணா வழி வந்தவங்க தான் எங்கள் தலைவர்கள். எங்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்காங்க, எங்களை வளர்த்துருக்குறாங்க. திமுக எதிர்கொள்ள வேண்டும் என்று எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அந்த வழியில் நாங்கள் சென்று கொண்டு இருக்கின்றோம். மக்களுக்கு நல்லது பண்ணிகிட்டு இருக்கோம், தீய சக்தியை ஒழிச்சிட்டு இருக்கிறோம். எங்களை வளர்த்தெடுத்தவங்களை இப்படி ஏடாகூடமாக பேசுனா நாங்கள் எப்படி பேசாமல் இருக்க முடியும்? பிரதமருக்கு பக்கத்தில் போய் உக்காந்ததுக்கே உனக்கு இப்படி இருக்குன்னா, ஆனால் எங்கள் கட்சி தலைவரை நீங்கள் எப்படிலாம் ஏடாகூடமாக பேசுன சொல்லு பார்க்கலாம், உன்னை மாதிரி துரோகி இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடப்பாடி பழனிசாமி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வேட்பாளர்கள் நிறைய பேர் அண்ணாமலை அவர்களால் தான் தோத்தாங்க. தான் தோல்வியடைந்தால் அடுத்தவங்க வெற்றி பெற்றால் அது தன்னுடைய ஆளுமைக்கும் தான் வகிக்கின்ற பதவிக்கும் ஆபத்து என்பதனால அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக வேட்பாளர்கள் வெற்றி பெறாமல் தடுத்தது அண்ணாமலை தான் என்று சூசகமாக எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு, அவர் தான் துரோகி, கட்சிக்கும் அவங்க கட்சியில் நின்ற வேட்பாளருக்கும் எதிராக வேலை பார்த்தவர் அப்படின்னு போட்டு உடைச்சார். உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒருத்தர் அதிமுக கட்சியில் பேசிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை பற்றி அண்ணாமலை பேச மாட்டார். இரண்டாவது, அண்ணாமலை பற்றியான விஷயத்துக்கு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப பெரிய விளக்கமெல்லாம் கொடுக்கவே மாட்டார் எந்த தருணத்திலும். ஆமாங்க, பெரிய அரசியல் நானிங்க, அவர் சொல்லிட்டாருன்னா நான் பேசணுமா, அதெல்லாம் விட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை தான் குறி வச்சு தாக்குவார். ஆனால் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அறிவித்த பிறகு அந்த இடத்துல பாமக போட்டியிடுது, அதுவும் என்டிஏ கூட்டணியானது போட்டியிடுது என்று சொன்ன பிறகு என்டிஏவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சித் தலைவர்களும் போய் விக்கிரவாண்டியில் பிரச்சாரம் பண்ணுகின்ற பொழுது பாமகவுக்கு செல்வாக்கு பெறுகிறது. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஈரோட்டில் கூட குறைவாக தான் பிரச்சாரம் பண்ணார். ஆனால் விக்கிரவாண்டியில் என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்களும் அழைத்து ஒரு மாநாடு போன்ற ஒரு பெரிய மீட்டிங் போட்டாங்க. அதில் அண்ணாமலை அவர்கள் பேசினார். அதே மாதிரி ஒரு நாள் முழுவதும் தெரு பிரச்சாரத்துக்கு போனார், வேட்பாளரை தன்னுடைய வாகனத்தில் வச்சுக்கணும். அதனால் அங்கே என்டிஏ கூட்டணியுடைய ஒட்டுமொத்த பரிவாரங்களும் களத்தில் இறங்கி இருப்பதனால ஒருவேளை பாமக வந்து இரண்டாம் இடமோ இல்லை வெற்றியோ பெற்றுவிட்டால் அது அதிமுகவுக்கு ஆபத்து. அதுவும் இல்லாமல் அதிமுக நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் பாமக அதிமுக கூட்டணிக்கு வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில், அதனால் பாமக வெற்றி பெற்றால் நல்லது என்ற மனப்பான்மையுடனும் வந்து பாமகவுக்கு நெருக்கமாக இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அண்ணாமலை அவர்களும் களத்தில் இறங்கியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமியும் பாமக ஜெயலலிதா அவருடைய ஃபோட்டோ வச்சு வாக்கு கேட்குறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு பார்த்தீங்களா, எங்கள் தலைவருடைய ஃபோட்டோவை போட்டால் தான் வாக்கு விழும் அப்படின்னு வந்து பாமகவுக்கே தெரிகிறது அப்படின்னு சொல்லும்போது எப்படியாவது எங்கள் தலைவருடைய ஃபோட்டோ வச்சு வாக்கு வாங்கின்னு போட்டோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கடந்து போனார். உண்மையாக தான். அதனால் அதிமுக காரங்களும் வந்து எடப்பாடி பழனிசாமி பாமகவுக்கு எதிராக எதுவும் பேசலை, ஜெயலலிதா ஃபோட்டோவை பயன்படுத்துகின்ற போது எதுவும் பேசலை. அதனால் ஒருவேளை அதிமுக காரங்களை பாமக கூட்டணிக்கு ஓட்டு போட சொல்கிறாங்களோ என்று சொல்லிட்டு அதற்கு தான் ஓட்டு போட ரெடியாக இருந்தாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஓட்டு பாமகவுக்கு போகக்கூடாது என்று அதிமுகவினர் சிந்திக்கிறாங்க. அதனால தான் சம்பந்தமே இல்லாமல் அரசியல் களத்தில் திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டுகின்ற அண்ணாமலை அவர்களை வம்புக்கு இழுத்து துரோகி யார் என்ற விவாதத்தை நடத்தி போட்டாங்க. இப்போ அதிமுகவில் இருக்கிறவங்கெல்லாம் பாமகவுக்கு ஓட்டு போடுவாங்களா? ஆனால் இதை பாமக தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கிச்சு. அண்ணாமலை அவர்களே தொடர்ச்சியாக உங்களை குறி வச்சு அடிக்கிறாங்க. அதுக்கு காரணம் அதிமுக ஓட்டுகளை பொறுத்த வரைக்கும் பாமகவுக்கு போகக்கூடாது என்று முடிவெடுத்திருக்கிறாங்க. அவங்க வெற்றி பெற்று விட்டாலோ இல்லை அதிக வாக்குகள் வாங்கிட்டாவோ பேரத்தினுடைய வலிமையை உயர்த்திடுவாங்க, இல்லை அதிமுக கூட்டணிக்கு வர மாட்டாங்க, பாஜக கூட்டணியே வந்து பார்த்திங்கன்னா பலமாயிடும்.
ஒரு மூன்றாவது அணியானது வருகின்ற சட்டமன்ற தேர்தலையும் உருவாகும். அது திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கும். அதனால் பாமக தோல்வி அடையணும். அதே மாதிரி பாஜக கூட இருந்தால் ஆஹா வேலைக்கு ஆகாதுப்பா, அதனால் நம்ம அதிமுகவுக்கு போகணும் அப்படின்னு பாமக சிந்திக்கணும். அதற்காக அதிமுக ஓட்டுகள் ஒருபோதும் சரி பாமக கூட்டணிக்கு போயிடக்கூடாது என்று அதிமுகவினர் யோசித்து தான் இன்றைக்கி அண்ணாமலை அவர்களை வச்சு செய்கிறாங்க அப்படின்றது மட்டும் அன்புமணி ராமதாஸுக்கு தெரிஞ்சிருக்குது. அதனால் அண்ணாமலை அவர்களை தொடர்ந்து விமர்சனம் பண்ணாங்கன்னா கூட நீங்கள் விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவும் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கு அனுப்பி போட்டாங்க. அங்கே சம்பந்தன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இறந்து போயிட்டார். தமிழர் கூட்டமைப்பு தலைவராக இருந்தவர், எம்பியாக இருந்தவர். அவருடைய இறுதி அஞ்சலிக்காக அவர் அங்கே போய் இறுதி அஞ்சலி செலுத்தியிருக்கிறார் நம்ம அண்ணாமலை அவர்கள். ஸோ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கொதித்து போயிருக்காங்க. எப்படி பேசுனாங்கன்னு கேட்டிங்கன்னா, திமுக வெற்றி பெற்றாலும் வெற்றி பெற்றுட்டு போட்டோம்யா, அதுக்கே கூட ஓட்டு போட்டு போகலாம் ஐயா, இல்லை நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடலாம் ஐயா, நம்முடைய ஆர்ப்பாட்டத்துக்கு நேரடியாக வந்து ஆதரவு தெரிவிச்சாரையா அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி அதிமுக உறவு இந்த தேர்தலில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பலப்படவில்லை என்றாலும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நிச்சயமாக சீமானவர்கள் நம்ம பக்கம்தான் வருவாரியா அப்படின்ற ஒரு எண்ணத்தினால இன்றைக்கி அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் நாம் சீமானுக்கோ அல்லது திமுகவுக்கோ ஓட்டு போட்டு போகலாம் ஐயா. எப்போதும் சரி மக்களிடையே ஒரு பார்வை இருக்குது. என்ன பார்வை இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஆளுங்கட்சி தான் எப்போதும் இடைத்தேர்தலில் வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. இந்த தேர்தலில் நாம் ஒட்டுமொத்தமாக திமுக ஓட்டு போட்டோம்னா போயா ஆளுங்கட்சி வெற்றி பெற்று போச்சியா அப்படின்னு சொல்லிட்டும் அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் தொண்டர்களும் புறக்கணித்தாங்க இருக்காங்க போல இருக்கிறியா, அதனால தான் யா பாமகவுக்கு வந்து வாக்கு விழலை, நாம் தமிழ் கட்சி வாக்கு விழலை அப்படின்னு நினச்சிக்குவாங்க. காசுக்கு எவன்லாம் வந்து ஆசைப்பட்டானோ அவன்லாம் வந்து திமுக ஓட்டு போட்டிருக்கான், அதனால தான் திமுகவுடைய வாக்கு வங்கியானது உயர்ந்திருக்குது அப்படின்னு பேச்சு வாக்கில் அது போயிடும். அதனால் பாமகவுக்கு மட்டும் ஓட்டு போடக்கூடாதியா அப்படின்னு இப்போ முடிவெடுத்திருக்காங்க. அதுக்கு காரணம் அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி மோதல் தான் காரணம் அப்படின்றது அரசியல் பார்வையாளர்களுடைய கூற்றாக இருக்கிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அண்ணாமலைய பிரச்சாரமும் சரி அண்ணாமலையுடைய ஆளுமையும் சரி காலி பண்ணும் விதமாக வாயை கலப்பியிருக்கிறாங்க அதிமுகவினர். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இன்னைக்கு அதிமுகவினருக்கும் பாஜகவினருக்கும் ஏற்பட்டிருக்கின்ற மோதலானது பாமகவுக்கு வேட்டு வைக்குமா இல்லை அடப்போயா இங்கே அண்ணாமலையாக இருந்தாலும் சரி எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் மோதிக்கொள்வது அவங்க ரெண்டு பேருடைய பிரச்சனையா, அதற்காக நாம ஏன் பாமகவை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கின்ற வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் பாமகவுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவில் இருந்தாலும் பாமகவுக்கு ஓட்டு போடுவாங்களா என்ற விஷயம் எனக்கு தெரியல. இன்னும் முதன் முதலாக அண்ணாமலை அவர்கள் அமைதியாக இருந்தார். முதல்ல வாயை கலப்பினதே வந்து அதிமுக காரங்க தான்யா. அரசியல் காலத்தில் நீண்ட நாளாக இருந்தவங்க சும்மா இருக்கிற மனுஷனை வாயை கலப்பி துரோகி கிரோகிலாம் பேசினா அந்தாலும் சும்மா இருப்பானா ஐயா? அதனால் உடனடியாக அண்ணாமலை அவர்கள் பொறுத்த வரைக்கும் பதிலடி கொடுத்தாரியா. அண்ணாமலை கோவையில் வாங்கின வாக்குக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் என்னையா சம்பந்தம்? தேவையில்லாமல் நீ ஏன் தோத்த அப்படின்றத ஆராயாமல் அண்ணாமலை ஏன் தோத்தான் தெரியுமா, எவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் தோத்தான் தெரியுமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி எதுக்கே பேசணும்? அப்போ சும்மா இருக்கிறோன்னா வம்பிழுப்பதே வந்து அதிமுககாரங்க தாயா. அதனால் நாம் வன்னியர் என்ற போர்வையில் நாம் போயிட்டு பாமக ஓட்டு போடுவோம். இன்றைக்கி அதிமுக நிற்கல, நின்னா கட்சி விசுவாசத்துடன் ஓட்டு போடலாம், இல்லைன்னா சாதி விசுவாசத்துடன் நாம் வந்து பாமக ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாமகவுக்கு ஓட்டு போட போகிறாங்களான்னு தெரியல. ஆனால் அதிமுகவுடைய நாடகமே வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவினருடைய ஓட்டு ஒருபோதும் சரி பாமகவுக்கு போகக்கூடாது அப்படின்றது தான். இதற்கிடையில் தேமுதிக பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த ஒரு இடைத்தேர்தலும் புறக்கணித்ததே கிடையாது. ஆனால் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை நாங்கள் புறக்கணித்திருக்கிறோம்னா என்ன அர்த்தம்? தேர்தல் ஈரோடு கிழக்கில் எப்படி நடந்தது என்று நாம் பார்த்துக்கிட்டோம். அதுவும் விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன தொகுதி, அங்கே எத்தனை அமைச்சர்கள் போயிருக்காங்கன்னு தெரியும். அதனால் நாங்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சிட்டோம். நாங்கள் புறக்கணிச்சிட்டோம் என்றால் என்ன அர்த்தம்? எங்கள் தொண்டர்களும் ஓட்டு போடக்கூடாது என்று தான் அர்த்தம் அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்லிவிட்டாங்க. ஜனநாயகத்தில் ஓட்டு போடக்கூடாது என்று சொல்லக்கூடாது, அது சட்டவிரோதம், கைது பண்ணிவிடுவாங்க. ஆனால் நாங்கள் தேர்தல் புறக்கணிச்சிருக்கிறோம் என்றதுக்கான அர்த்தமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கட்சி தலைவர்கள், எங்கள் கட்சி தொண்டர்கள் இந்த தேர்தலில் ஓட்டு போடக்கூடாது என்றுதான் அர்த்தம். நீங்கள் பத்திரிகையாளர்கள் எப்படி வேணாலும் எடுத்துங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தேமுதிக ஓட்டும் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் போடாத வீட்டில் உட்காந்துருங்க, அப்படியே போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க நோட்டாக்கு ஓட்டு போட்டு போங்க அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. சரி, பார்க்கலாம். இந்த மாதிரி அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அத்தனையும் பாஜகவுக்கு எதிராக களமிறங்கி இருப்பதனாலும் அண்ணாமலைய வாயை சீண்டி அதிமுக மோதல் ஏற்பட்டு இருப்பதனாலும் அதிமுக வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கா இல்லை திமுகவுக்கா எதுக்கு போகுது? இல்லை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட்டு பாமகவுக்கே வாக்களிக்க போகிறாங்களா அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும்? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இப்போ அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி மோதலானது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமகவுக்கு வேட்டு வச்சிருக்குதா? அதையும் சேர்த்தே சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.